ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் எஜுகேஷனல் அகாடமியிலிருந்து நான் உங்கள் தோழி. நாம் தினமும் TRBக்கான psychology பாடப்பகுதியிலிருந்து 30 வினாக்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய 30 வினாக்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், லத்தீன் மொழியில் பர்சோனா என்பது நடிகர்கள் அணியும் முகமூடி. லத்தீன் மொழியில் பர்சோனா என்பது என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நடிகர்கள் அணியும் முகமூடி. செயலில் உயர்நிலையை அடைய முயல்வது அவாவு நிலை. செயலில் உயர்நிலையை அடைய முயல்வது அவாவு நிலை. அவாவு நிலை பற்றி கருத்து கூறியவர் டெம்போ. அவாவு நிலை பற்றி கருத்து கூறியவர் டெம்போ. பியாஜேயின் ஒருவருடைய அறிவுசார் என்பது குறிப்பிடுவது ஸ்கீமா. பியாஜேயின் ஒருவருடைய அறிவுசார் என்பது குறிப்பிடுவது ஸ்கீமா. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒழுக்க வளர்ச்சி பற்றி கூறிய உளவியலாளர் பியாஜே. ஒழுக்க வளர்ச்சி பற்றி கூறிய உளவியலாளர் பியாஜே. நுண்ணறிவு பற்றிய இரு காரணி கோட்பாடு ஸ்பியர்மேன். நுண்ணறிவு பற்றிய இரு காரணி கோட்பாட்டை கூறியவர் ஸ்பியர்மேன். அடுத்தது, குழந்தையை குழந்தையாக கருத வேண்டும் என்று கூறியவர் ரூசோ. குழந்தையை குழந்தையாக கருத வேண்டும் என்று கூறியவர் ரூசோ. ரோசாக்கின் மைத்தட சோதனை அளக்க பயன்படுவது ஆளுமை. ஆளுமையை அளக்க தான் ரோசாக்கின் மைத்தட சோதனை பயன்படுது. சரியா? அடுத்து நடத்தை கோட்பாட்டின் அடிப்படை தூண்டல் துலங்கல். நடத்தை கோட்பாட்டின் அடிப்படை தூண்டல் துலங்கல். கற்றலின் மிக முக்கிய காரணி கவனித்தல். கற்றலின் மிக முக்கிய காரணி கவனித்தல். நெக்ஸ்ட், பியாஜே கோட்பாடு குழந்தைகளின் அறிவு வளர்ச்சி பற்றியது. பியாஜே கோட்பாடு எதை பற்றியதுன்னு கேட்டால் குழந்தைகளின் அறிவு வளர்ச்சி பற்றியது. அடுத்து, வர்தா கல்வி திட்டத்தை ஆராய அமைக்கப்பட்ட குழு ஜாகிர் ஹுசேன் குழு. வர்தா கல்வி திட்டத்தை ஆராய அமைக்கப்பட்ட குழு ஜாகிர் ஹுசேன் குழு. குமர பருவம் அமைதியற்ற சிக்கலான பருவம் என்றவர் ஸ்டான்லி ஹால். ஸ்டான்லி ஹால் தான் குமர பருவம் அமைதியற்ற சிக்கலான பருவம் அப்படின்னு சொன்னார். அடுத்து, சாதனை படைக்க முயல்வது தன்மதிப்பு தேவை. சாதனை படைக்க முயல்வது என்பது தன்மதிப்பு தேவை. மாஸ்லோவின் தன்மதிப்பு தேவைகள் இருக்கும் இல்லையா? நெக்ஸ்ட், கற்றல் செயல் நடைபெற ஊக்குவித்தல் அவசியம் என்பது தார்ண்டக்கின் ஆயத்த விதி. கற்றல் செயல் நடைபெற ஊக்குவித்தல் அவசியம் என்பது தார்ண்டக்கின் ஆயத்த விதி. வளையம் வீசும் சோதனை. வளையம் வீசும் சோதனை யார் சொன்னதுன்னா அட்கின்சன் சொன்னார். வளையம் வீசும் சோதனை அட்கின்சன். அந்த வளையம் வீசும் சோதனை மூலம் எதை அளவிடலாம் அப்படின்னு கேட்டா அடைவூக்கம். அடைவூக்கத்தை பத்தி சொன்னவர் அட்கின்சன். அதை எதன் மூலம் சோதனை செஞ்சு நிரூபித்தார் அப்படின்னு கேட்டா வளையம் சோதனை மூலம். சரியா? அடுத்தது, ஆளுமை வேறுபாடுகளை அகமுகன் புறமுகன் என பிரித்தவர் யூங், கால் யூங். சரியா? ஆளுமை வேறுபாடுகளை அகமுகன் புறமுகன் என பிரித்தவர் யூங்னு வரும், இல்ல கால் யூங்னு வரும், ரெண்டும் கரெக்ட் தான். சரியா? பிழை தீர்க்கும் கருவியை பயன்படுத்தியவர் மாண்டிச்சேரி. பிழை தீர்க்கும் கருவியை பயன்படுத்தியவர் மாண்டிச்சேரி. திட்டமிட்டு கற்றலில் நேர்வழி கற்றல் ஸ்கின்னர். திட்டமிட்டு கற்றலில் கிளைவழி கற்றல் கிரௌடர். திட்டமிட்டு கற்றலில் கிளைவழி கற்றல் கிரௌடர். அடுத்து மாண்டிச்சேரி பிழை தீர்க்கும் கருவி பயன்படுத்தியது அனைத்து வகை குழந்தைகளுக்கும். மாண்டிச்சேரி பிழை தீர்க்கும் கருவியை பயன்படுத்தினாங்க. அவங்க யாருக்காகனா எல்லா வகையான குழந்தைகளுக்குமே பயன்படுத்தியிருக்காங்க. நெக்ஸ்ட், உட்காட்சி வழி கற்றலை முதலில் விளக்கியவர் ஹோலர். உட்காட்சி வழி கற்றலை முதல் முதலில் விளக்கியவர் ஹோலர். கனவுகள் ஆய்வு என்ற நூலை எழுதியவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. கனவுகள் ஆய்வு என்ற நூலை எழுதியவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. தன்னெறிப்படுத்தும் அறிவுரை பகர்தலை விளக்கியவர் காரல் ரோஜர். தன்னெறிப்படுத்தும் அறிவுரை பகர்தலை விளக்கியவர் காரல் ரோஜர். கிண்டர் கார்டன் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் ஆல்கா லோடி. கிண்டர் கார்டன் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் ஆல்கா லோடி. கிண்டர் கார்டனை நடைமுறைப்படுத்தியவர் பிரஃபல். கிண்டர் கார்டனை நடைமுறைப்படுத்தியவர் பிரஃபல். நெக்ஸ்ட், முதன் முதலில் முன்தொடக்க கல்விக்கான பள்ளியை ஆரம்பித்த நாடு இங்கிலாந்து. முதன் முதலில் முன்தொடக்க கல்விக்கான பள்ளியை ஆரம்பித்த நாடு இங்கிலாந்து. ஒவ்வொரு ஊரிலும் குறைந்தது எத்தனை கிலோமீட்டர் தொலைவிற்கு ஒரு தொடக்க பள்ளி நடத்தப்படுகிறது? 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு. ஒவ்வொரு ஊரிலும் குறைந்தது எத்தனை கிலோமீட்டர் தொலைவிற்கு ஒரு தொடக்க பள்ளி நடத்தப்படுகிறது? 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு. அடுத்து அறிவொளி இயக்கத்தின் நோக்கம் முதியோர் கல்வியை விரைவுபடுத்துதல். அறிவொளி இயக்கத்தின் நோக்கம் முதியோர் கல்வியை விரைவுபடுத்துதல். இன்றைக்கு நாம 30 வினாக்களுக்கான விடைகளை பார்த்துட்டோம். நான் உங்களுக்கு வந்து டெய்லி ஒரு கொஸ்டின் கேட்டுடுறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி part 4 முடிச்சிட்டோம் இல்லையா? part 3 நம்ம முடிச்சிருப்போம். அதுலேருந்து இன்றைக்கி ஒரு கொஸ்டின் கேட்குறேன். ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? இன்றைய வினா, பள்ளிக்கு கடிதங்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் போடுங்க. நன்றி, வணக்கம். நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு கண்டினியூவாக வரணும்னா நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெல் பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் நிறைய ஆப்ஷன் வரும். அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓகே பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். நீங்கள் கண்டினியூவாக என்னோடய வீடியோஸை பார்த்து பயன்பெறலாம். எக்ஸாமில் வின் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.